ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில சோதனை தான் உங்களை மேன்மைப்படுத்துகிறதாய் காணப்படும். இந்த நாளில் ஆண்டவர் சொல்றாரு, வாசிக்கிறேன் கேளுங்க. யாக்கோபு எழுதின நிருபம் 1 அதிகாரம் 12ஆம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு சோதனை வந்தாதான் அதுல ஒரு மேன்மையை நீங்க பார்க்க முடியும். சோதனை இல்லாம ஒரு மேன்மையை நம்ம பார்க்க முடியாது. ஒரு பரீட்சைன்னு வச்சாதான் அடுத்த கிளாஸுக்கு அவங்க என்ன செய்ய முடியும், கடந்து போக முடியும். அது போலதாங்க நம்முடைய வாழ்க்கையில நம்ம மேன்மை அடையணும்னா இந்த நாட்கள்ல ஒரு சோதனை வந்தாக வேண்டும். யோபுக்கு ஒரு சோதனை வந்தது. அவனுடைய பிள்ளைகள் இழந்து போனா, தன்னுடைய மனைவியே அவனை நிந்திக்கிற ஒரு சூழ்நிலை, நண்பர்களால் அவன் பயக்கிற சூழ்நிலை, எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆனாலும் அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு அவன் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான், ஒரு மேன்மையை பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, அந்த மேன்மை அந்த நாள்ல உன்னுடைய குடும்பத்திற்காய் கடந்து வருகிறது. நான் பட்ட பாடுகள் போதும் ஆண்டவரே, எத்தனை நாட்கள் இந்த பாடுகள் வழியாக, இந்த உபத்திரங்கள் வழியாக, நெருக்கத்தின் வழியாக நான் நடக்க முடியும்பா, இந்த நாள் எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு சொல்லி நீ அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிற காரியத்திலே ஆண்டவர் ஒரு மேன்மை கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உன் பிள்ளையை மேன்மைப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உன்னுடைய படிப்பில ஒரு மேன்மையை நீ காணப்போகிறாய். உன் தொழிலிலே ஒரு மேன்மை நீ காணப்போகிறாய். உன்னுடைய வாழ்க்கை ஒரு மேன்மையானதாக தேவன் மாற்றி உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஏன் கலங்கி தவித்துக்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளும்படியான நாட்கள் இந்த நாட்கள். நீங்க கவலைப்பட்டு கலங்குற எந்த காரியமும் சம்பவிக்காது. எல்லாவற்றிலும் ஒரு மேன்மையை பெற்று ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சு நீங்க கனப்படுத்தப்படுவீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். ஆம் அன்பு தகப்பனே, இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. சோதனை ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையை கொண்டு வர போகிறதையா. எத்தனை பேர் அழுது புலம்பி, எதே இந்த எனக்கு மட்டும் இந்த சோதனை, ஏன் எனக்கு மட்டும் இந்த வேதனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த கண்ணீர்னு சொல்லி அவங்க அழுது புலம்பி கொண்டு இருக்கலாம் ஆண்டவரே. அவர்களை பார்த்துதான் இன்றைக்கு நீ சொல்லுகிறீர், ஒரு மேன்மையை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். இதோ இந்த நாட்களை சீக்கிரமா இந்த உபத்திரம் நீங்கிவிடும் என்று சொன்னார் அல்லவா. உங்களை நான் திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்னார் அல்லவா. இந்த நாட்கள் உனக்கெல்லாம் இருக்கிற பெரியவர் என்று சொல்லி இருக்கிறார் அல்லவா. அந்த பெரியவர் இந்த நாள்ல ஒரு மேன்மையை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த போகிறார். ஆண்டவரே, இந்த நாட்கள் அப்படிப்பட்ட காரியங்களை செயல்படுத்தப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.